ஆராசா, அப்துல்லா போன்றவர்கள் பேசுவதற்கு கூட அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் அதற்கு எதிராக நிறைவேற்றப்படும் தீர்மானத்தில் இன்றைக்கு பாஜக உறுப்பினர்களில் Vanathi Srinivasan தான் அதிக நேரம் பேசியிருக்கிறார். அதுதான் ஜனநாயகம் என்றார்.
எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா அவர்களையும் அப்துல்லா அவர்களையும் பேசவே விடவில்லை. அவங்க கொடுத்த எதிர்ப்பை கூட பதிவு செய்யலை. இப்போ நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தை பேசுவதற்கு அதிகமாக இப்போது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த Vanathi Srinivasan அவர்களுக்கு தான் அதிக வாய்ப்பு கொடுத்திருக்குது. இன்னும் எவ்வளவு நேரம் பேச வேண்டுமானாலும் சபாநாயகர் அனுமதிக்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக 80:20 என்று பச்சையாக பட்டேங்கே தோ கட்டேங்கே அப்படின்னு பச்சையாக மத வெறுப்பை விதைக்கக்கூடிய யோகி, அந்த யோகியை தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக வரவழைத்த Vanathi Srinivasan.
ம், ம்.
இதை விட நான் உங்களுக்கு ஏதாவது பதில் சொல்லணுமா?
குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. ஆனா Vanathi Srinivasan என்ன சொல்லிருக்காங்கனாக்க, வழக்கம் போல் முதல்வர் வந்து பெரும்பான்மை சிறுபான்மைங்கிற அரசியல் செய்ய ஆரம்பித்து விட்டார், அதனால் வெளிநடப்பு செய்த ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார் இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்க?
ஹிந்து மக்களுக்காக அவர்கள் நிர்வாகம் செய்கின்ற கோயில்களுக்கெல்லாம் தனியாக ஒரு அமைச்சரை ஒரு நியமித்து விட்டு மத சுதந்திரம் பற்றி எங்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அவர் இன்று தீர்மானத்துக்கு முன்பாக பேசிய ஒவ்வொரு விஷயங்களையும் கூர்ந்து கவனித்தால் தெரியும்.
இன்னைக்கு CM வந்து யோகி ஆதித்யநாத் பேசியிருக்காரு ஒரு கோட். அதுக்கு வந்து CM
ஆமா, அது முக்கியமான, அதுவும் பேசப்படும் பொருளா இருக்கு.
அதுக்கு வந்து CM போட்டிருக்காரு. எப்பா இந்த மாதிரி ஒரு பிளாக் காமெடி, பிளாக் ஜோக் வந்து என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. என்ன மாதிரி ஒரு சீனை காட்டுறாங்கன்னா, வக்ஃபு வந்து அதாவது யூஸ்வலா பச்சையா சொல்லணும்னா அப்படிதான். வக்ஃபு சொத்துக்களை வச்சு முஸ்லிம்கள் பயங்கரமா வாழ பாக்குறாங்க, லட்சம் ஏக்கர்கள் வந்து வக்ஃபு சொத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தானே காட்டுறாங்க.
ஓ.
கொடுமை என்னன்னா, வக்ஃபு சொத்தால் எந்த இஸ்லாமியர்களுக்கும் பயனில்லை.
வக்ஃப் வாரிய திருத்த சட்ட முன்வடிவினை வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் 2024 முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை இப்பேரவை வலியுறுத்துகிறது என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிந்து அமைகிறேன்.
அதை எதிர்த்து பேசக்கூடிய Vanathi Srinivasan வந்து சொன்னாங்க, அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுதான் இது செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு பகீர் குபீர் காமெடியை வந்து சட்டமன்றத்திலே அடித்தார்.
ஆமா.
அதற்கு வந்து மரியாதைக்குரிய பேராசிரியர் அவர்கள் வந்து மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் வந்து ரொம்ப அழகா அதுக்கு பதில் சொன்னார்.
இந்த சட்டத்தில் 44 திருத்தங்கள் இருக்கின்றது என்று பரவலாக சொல்கிறார்கள். இதில் 44 திருத்தங்கள் இல்லை. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது 115 திருத்தங்கள் இருக்கின்றது. 33 புதிய உள்ளீடுகள், 45 மாற்றங்கள், 37 நீக்கப்பட்ட விதிகள் என மொத்தமாக 115 திருத்தங்கள் இருக்கின்றது.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், சமூக நீதி சிந்தனையாளர், வழக்கறிஞர் திரு அலீம் புகாரி அவர்கள். வணக்கம் தோழர். குறிப்பா இன்று தமிழக சட்டசபையில் உங்களுக்கு முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வக்ஃப் வாரிய திருச்சட்டத்துக்கு எதிராக மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃப் வாரிய சட்டத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஏகோபித்த ஆதரவோடு அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள். வழக்கம் போல் பிஜேபி மட்டும் வெளிநடப்பு செய்திருக்கிறது. முதல்ல இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது எப்போதுமே நாட்டில் எவ்வளவோ விஷயங்கள் பேசப்பட இருக்கும் பொழுது, அது பற்றி விவாதிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும் பொழுது, தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்வதைப் போல நாட்டில் தலைவிரித்தாடும் வேலைவாய்ப்பின்மை, பசி, பட்டினி, கஷ்டம், அதே மாதிரி கல்வி அறிவின்மை, இதை பற்றியெல்லாம் விவாதிப்பதை விட்டுவிட்டு வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் என்பது it's once again வந்து எட் அகைன் டைவர்ஷனல் டாக்டிக்ஸ். அது வந்து ஒரு மடைமாற்றும் வித்தை, அவ்வளவுதான். கவனத்தை திசை திருப்புவதற்கு செய்யப்படும் ஒரு வித்தை ஒன்று. மற்ற விஷயங்களை வச்சு கூட செய்யலாம். ஏன்னா மடைமாற்றுவது என்பது அவங்களுக்கு ஒரு கைவந்த கலை. மற்ற செயல்களை வச்சு செய்யாமல் இதில் ஏன் செய்யறாங்க அப்படின்னா, இது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி அவர்களுடைய கொள்கை என்பது முஸ்லீம்கள் இங்கு இருந்ததாகவோ, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையினர் இங்கு இருந்ததாகவோ, அந்த இருந்ததற்கான அடையாளங்கள் எதுவும் இருப்பதாகவோ இல்லாமல் ஆக்க வேண்டும். அது எப்படி இந்தியாவில் ஆக்கிட முடியும் அப்படின்னு யாரும் நினைத்தால் அது ஒரு முட்டாள்தனம் என்று சொல்லுவேன். அதற்கான எல்லா செயல்பாடுகளையும் அவர்கள் எப்போதோ திட்டம் போட்டு ஒன்றன் பின் ஒன்றாக, இன்னைக்கு சாதாரண டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு ரோட்ல கொண்டு போய் தாரை வச்சு அழிக்கிறாங்க, அதுல ஒரு இஸ்லாமியர் பெயர் இருக்குன்னா அதை வச்சு அழிக்கிறாங்க அப்படின்னா அது வரைக்கும் எல்லாமே அதுதான் காரணம். பாபர் மசூதி இடிப்பாக இருந்தாலும் சரி, ஞானவாபி மஸ்ஜித் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சம்பால் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து இருந்தார்கள் அப்படின்னு அடையாளம் இருக்கக்கூடாது. அதை மீறி ஒரு அடையாளம் இருக்கிறது என்றால் அதை அவமான சின்னமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அப்ப அதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு தொட்டு வர்றதை விட எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடியது வந்து வக்ஃபு தான். ஒண்ணு வந்து ப்ரொடெக்டட் மோனமெண்ட்ஸ் ஆக்ட்னு இருக்கு, இந்த பாதுகாக்கப்பட்ட தொன்மை சின்னங்கள் சட்டம் அப்படின்னு இருக்கு. ஒண்ணு அதன் கீழே வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா எல்லாமே வந்து வக்ஃபு கீழே வந்துடும். அப்ப அந்த வக்ஃபு சட்டத்தின் மீது கை வைத்து விட்டாலே போதுமானது. சரி, அதுக்கு வழக்கம் போல என்ன செய்யணும் அப்படின்னா, அகைன் வழக்கம் போல தேசப்பற்று வேஷம் போட்டு தான் அதை மக்களை ஏமாத்தணும். இது வந்து உன் நிர்வாகத்துல இல்லை, இத்தனை ஆயிரம் ஏக்கர்கள் வந்து முறையா நிர்வகிக்கப்படலை அப்படின்னு சொல்லணும். அப்ப இன்றைக்கு சட்டமன்றத்திலே எல்லோரும் பேசியிருந்தார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் அதை எதிர்த்து பேசக்கூடிய Vanathi Srinivasan வந்து சொன்னாங்க, அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் இது செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு பகீர் குபீர் காமெடியை வந்து சட்டமன்றத்திலே அடித்தார்.
ஆமா.
அதற்கு வந்து மரியாதைக்குரிய பேராசிரியர் அவர்கள் வந்து, மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் வந்து ரொம்ப அழகா அதுக்கு பதில் சொன்னார். பார்ட் 3 ஆர்டிகிள் 26ல வந்து ஒவ்வொரு மதத்தை வழிபடக்கூடியவர்களும் தங்களுடைய சொத்துக்களை அக்வயர் அதாவது வாங்குவதற்கும் நிர்வகிப்பதற்கும் அரசமைப்பு சட்டம் வந்து உரிமை தந்திருக்கும் பொழுது அதை மீறி ஒரு சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றிவிட்டு, அதாவது அதுக்கு மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஆலோசனை பேசும்போது கூட சொன்னார், அறநிலைத்துறையில வந்து ஒரு பேர், ஒரு முஸ்லீம் பெயர் கொண்டது, ஆனா அவர் ஹிந்து தான், அவர் முஸ்லீம் பெயர் கொண்டவரே வந்து அவங்க ஏற்கல.
ஆமா.
ஆனா இங்க வந்து வக்ஃபு போர்டுல வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை வந்து சேர்ப்போம் அப்படின்னு சொல்வது என்பது இப்ப என்ன கேட்டீங்கன்னா அதுல ஒரு பெரிய ஆட்சேபனை இல்லை. உதாரணத்துக்கு வச்சீங்கன்னா, இது காங்கிரஸ் செஞ்சிருந்தா யாரும் பெருசா எடுத்திருக்க மாட்டாங்க. சரி, ஏதோ ஒரு பேச்சு சும்மா ஒரு ஆர்குமெண்ட் சேக்கு சொல்றேன், அப்போதும் ஏற்க முடியாதுங்கிறது வேற விஷயம்.
ம், ம்.
சரி, உள்ள எதுவும் பின் நோக்கம் எதுவும் இருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணமாவது குறைந்தபட்சம் மக்களுக்கு வந்திருக்கும். சரி, ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்யறாங்க போல. ஆனால் பின்னால இதை வந்து வேற ஆள் பயன்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு அது எதிர்க்கப்பட்டிருக்கும். நான் ஒரு ஆர்குமெண்ட் சேக்கு சொல்றேன். ஆனால் இவர்கள் செய்யும் பொழுது அதனுடைய நோக்கம் வந்து வெளிப்படுது.
ம், ம்.
அதாவது கலெக்டருக்கு சர்வே பண்றதுக்கான அதிகாரம் முதற்கொண்டு டிசைட் பண்ற எல்லா அத்தாரிட்டியும் கலெக்டருக்கு கொடுப்பது, வக்ஃபு பை என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்றது.
ஆமா.
அதாவது ஒன்றிய அரசு வந்து அதற்கு வந்து ஒரு பப்ளிகேஷன் கொடுக்குது. அந்த பப்ளிகேஷன்ல வந்து வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில் ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது பிஜேபியினுடைய, அதாவது மைண்ட் வாய்ஸ் சதமா பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி அது வந்து பிஜேபியினுடைய அறிக்கை மாதிரி இருக்குது, அரசினுடைய அறிக்கை மாதிரி இல்லை.
ம், ம்.
அதாவது வக்ஃபுனாலே மக்கள் மத்தியில வந்து ஏதோ இந்தியாவில் இருந்த சொத்துக்களை அபகரிப்பதற்கு இயற்றப்பட்ட ஒரு திட்டத்தின் அடிப்படையில் வரப்பட்ட சொத்துக்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அதை நரேட் பண்ணி கொண்டு வராங்க. அப்படியே one after another, one after another. இங்க இருக்குது, பெங்களூர்ல ஒரு வக்ஃபு சொத்து இருக்குது, அதுக்கு ரெக்கார்ட்ஸே கிடையாது, அதுக்கு அது கிடையாது, இது கிடையாது. அட்வர்ஸ் பொசிஷன் அப்படின்னு சொல்லி சட்டத்தை ஒன்று சொல்லுவாங்க. 12 ஆண்டுகள் ஒருத்தர் வந்து வாடகைக்கு இருந்தாலே வந்து அவர்கிட்ட அட்வர்ஸ் பொசிஷன் வந்துருது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் ஒன்று உண்டு. அப்போ நீண்ட காலம் வந்து என்ஜாய்மெண்ட்ல இருக்கிறவங்களே உரிமைகளை கோரும் பொழுது பெங்களூர்ல உள்ள ஈத்காவை பத்தியும் திருத்துறைப்பூண்டின்னு அது அந்த அந்த அமைச்சர் கூட ஒரு பிரச்சனை கிளப்பினார் பாருங்க, அது பேர் டக்குன்னு நினைப்பு வரல எனக்கு.
ம்.
அந்த வக்ஃபுடைய இடத்தை பற்றி பேசும் பொழுதும் இதெல்லாம் வந்து 200-300 வருஷத்து கதையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அவைகள் எல்லாம் வந்து வக்ஃபுனே வரல. இவங்க காட்ட நினைக்கக்கூடிய காட்சி என்ன அப்படின்னு சொன்னா, யாராவது ஒருத்தர் வருவாங்க, வக்ஃப் போர்டுல இருந்து யாராவது வருவாங்க, வந்து இந்த இடம் காலியா இருக்குது, இது வக்ஃபோர்டு இடம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, பாருங்க என்ன அநியாயமா இருக்கு இப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இதை மாத்துறதுக்கு நாங்க வந்து இப்படி கொண்டு வர்றோம்.
ம், ம்.
அதனால வந்து ட்ரிபியூனல் வந்து இதற்கு முன்னால அதற்குன்னு இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றங்கள், தீர்ப்பாயங்கள், அந்த தீர்ப்பாயங்களை தாண்டி இப்ப வந்து அப்பீலுக்கு நீங்க வந்து ஹைகோர்ட் போகலாம், நாங்க வந்து ஒரு பெருசா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, தீர்ப்பாயங்கள் இருக்கும் பொழுது, அதற்கென்று தனி தீர்ப்பாயங்கள் இருக்கும் பொழுது இன்றைக்கு அபகரிக்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் தான் அதிகம். அதை மீட்பதற்காகத்தான் வந்து வக்ஃபு வாரியம் ஏற்கனவே செயல்பட்டு வருகிறது. இப்ப இதுல இன்னும் கூட ஆழமா யோசிச்சு நிறைய பேர் விவாதிக்காத அல்லது விவாதிக்க பயப்படுகிற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசுறதா இருந்தா என்ன சொல்லலாம் அப்படின்னா, என்ன மாதிரி ஒரு சீனை காட்டுறாங்கன்னா, வக்ஃபு வந்து, அதாவது யூஸ்வலா பச்சையா சொல்லணும்னா அப்படிதான், வக்ஃபு சொத்துக்களை வச்சு முஸ்லிம்கள் பயங்கரமா வாழ பாக்குறாங்க, லட்சம் ஏக்கர்கள் வந்து வக்ஃபு சொத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தானே காட்டுறாங்க.
ஓ.
கொடுமை என்னன்னா, வக்ஃபு சொத்தால் எந்த இஸ்லாமியர்களுக்கும் பயன் இல்லை. வக்ஃபு சொத்து, அந்த சொத்தை எப்படி பாதுகாக்காம விட்டுற முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் பாதுகாக்கிறாங்களே தவிர, நான் சொல்றது சராசரி இஸ்லாமியர்கள்.
ம்.
இப்ப எப்படின்னா, ஒரு ஊர்ல வந்து ஒரு 2000 ஏக்கருக்கு வந்து வக்ஃபு சொத்து இருக்குது அப்படின்னா, அந்த 2000 ஏக்கர்ல இருந்து வர சொத்தை வந்து பிரிச்சு அதுல இருந்து வர லாபத்தை எடுத்து முஸ்லீம்களுக்கு வந்து இவ்வளவு அக்கௌண்ட்ல போட போறாங்களா என்ன? ஆனா இவங்க காட்டுற காட்சி வந்து அப்படிதான். உண்மையான விஷயம் என்னன்னா, இவங்க காட்டுற காட்சி என்னன்னா, உடனே வந்து அந்த அந்த பாசிஸ்டுகளுக்கும் இந்துத்துவவாதிகளுக்கும் அவங்களுக்கு மூளையில மசாலாக்கள் இருக்கிறது கிடையாது.
ம். ம்.
உடனே ஐயோ பாருங்க எப்படி வக்ஃபு வந்து இப்படி இருக்குது, இந்த சொத்துக்களை வந்து அது பண்றாங்க இது பண்றாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, ஒரு நிலம் எந்த நோக்கத்திற்காக தரப்பட்டதோ அந்த நோக்கத்திற்காகவே இருக்க வேண்டும் என்பதுதான் வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லை எதிர்க்கக்கூடியவர்களுடைய கோரிக்கை. அப்படி அல்லாமல் கலெக்டர்கள் கையில இப்போ உனக்கு வந்து ஒரு சாதாரண விஷயம் பார்க்கிறோம். இப்போ வந்து பாபர் மசூதிக்கு வந்து பெரிய பெரிய பிரதமர்கள் எல்லாருமே வந்து பாபர் மசூதி இடிப்புக்கு எதிராக இருந்த போதும் அது நடப்பதற்கு காரணமாக இருந்தது அங்க இருக்கக்கூடிய லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன். அது பூட்டப்பட்டதாக இருக்கட்டும், அது இடிக்கப்படுவது வரைக்கும் சிக்கல் இல்லாமல் அது நடந்ததற்கான காரணம் வந்து லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன். அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கலெக்டர் கையில கொடுத்துருவோம் அப்படின்னா, கலெக்டர் கையில அந்த அதிகாரம் தரப்படுமே ஆனால் அது சர்வே பண்ற டிசிஷன் பண்ற அத்தாரிட்டி வருவாங்க. அதே மாதிரி இப்போ அங்க சட்டமன்ற உறுப்பினர் பேசும்போது கூட சட்டமன்றத்தை சொன்னாரு, பெண்களுக்கு வந்து நாங்க பிரதிநிதித்துவம் தரோம். இப்ப ரெண்டு விஷயம், ஏற்கனவே என்னமோ வக்ஃபுல பிரதிநிதித்துவம் பெண்களுக்கு இல்லாத மாதிரி பேசுறாங்க. தமிழ்நாட்டில் எந்தெந்த சூழ்நிலையில பிரதிநிதித்துவம் இருந்துச்சுங்கிறதையும் அவர் கோடிட்டு காட்டினார்.
ம்.
ஒண்ணு, முஸ்லீம் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் பற்றி யாரெல்லாம் பேசுறது பாரு அப்படின்னு ஒரு கொடுமை இருக்குது. அப்போ தொடர்ந்து முஸ்லீம் பெண்களை வந்து கற்பழிக்க வேண்டும், அவர்களுடைய கருவிலே நம்முடைய குழந்தைகள் இருக்க வேண்டும் என்று விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங்தள் போன்றவர்கள் எல்லாம் தீர்மானம் நிறைவேற்றி வாய் வழியாக அதை பேசியதெல்லாம் காணொலியாக பார்த்திருக்கிறோம். அதை கொள்கையாக கொண்டு நடப்பதையெல்லாம் பார்த்திருக்கிறோம்.
குறிப்பா இது நீங்க அதுக்குள்ள சட்டத்துக்குள் உள்ள அவங்களோட நோக்கத்தை தெளிவா விரிவுபடுத்தி பேசுறீங்க, குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. ஆனா Vanathi Srinivasan என்ன சொல்லிருக்காங்கனாக்க, வழக்கம் போல் முதல்வர் வந்து பெரும்பான்மை சிறுபான்மைங்கிற அரசியல் செய்ய ஆரம்பித்து விட்டார், அதனால் வெளிநடப்பு செய்த ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார் இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இன்னைக்கு CM வந்து யோகி ஆதித்யநாத் பேசியிருக்காரு ஒரு கோர்ட், அதுக்கு வந்து CM
ஆமா, அது முக்கியமான, அதுவும் பேசப்படும் பொருளா இருக்கு.
அதுக்கு வந்து CM போட்டிருக்காரு, எப்பா இந்த மாதிரி ஒரு பிளாக் காமெடி பிளாக் ஜோக் வந்து என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. யாரெல்லாம், அதாவது அந்த யோகி ஆதித்யநாத்தை தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக வரவழைத்த 80:20 என்று பச்சையாக பேசக்கூடிய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு முதலமைச்சர் இந்தியாவின் மிகப்பெரிய அவமானம் என்று சொன்னால் அது வந்து குறையாகாது.
அந்த அளவுக்கு அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக 80:20 என்று பச்சையாக பட்டேங்கே தோ கட்டேங்கே அப்படின்னு பச்சையாக மத வெறுப்பை விதைக்கக்கூடிய யோகி, அந்த யோகியை தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக வரவழைத்த Vanathi Srinivasan.
ம், ம்.
இதை விட நான் உங்களுக்கு ஏதாவது பதில் சொல்லணுமா? அதாவது இது எப்படின்னா, நாங்கள் சிறுபான்மையினரை அடிப்போம், அடிக்க வரும் பொழுது பாதுகாப்பதற்கு யார் வந்தாலும் அவர்களை மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் என்று எதிர்ப்போம்.
ம்.
நல்லா இருக்குடா அவங்க நியாயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம்.
நீங்க இது வரைக்கும் எதற்காவது நேர்மையாக பதிலை சொல்லியிருக்கிறீர்களா? முதலமைச்சர் அவர்கள் அழகா சொன்னாங்க. சட்டமன்ற, அதாவது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில எங்களுடைய உறுப்பினர்கள் ஆராசா, அப்துல்லா போன்றவர்கள் பேசுவதற்கு கூட அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் அதற்கு எதிராக நிறைவேற்றப்படும் தீர்மானத்தில் இன்றைக்கு பாஜக உறுப்பினர்களில் Vanathi Srinivasan தான் அதிக நேரம் பேசியிருக்கிறார். அதுதான் ஜனநாயகம் என்றார்.
ம், ம்.
அப்போ இதுக்கு மேல என்ன பதில் சொல்றதுங்கிற. அப்போ ஒரு பேசுறதுக்கு கூட ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி நீங்க ஏன் போட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். தலைவர் ராகுல் காந்தி அதானியின் ஊழலை எதிர்த்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட், நீங்க உண்மையிலேயே தெம்பும் திராணியும் ஆற்றலும் உள்ள நபர்கள் என்று சொன்னால் போடுங்கடா ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அதானியுடைய ஊழலுக்கு எதிராக. காங்கிரஸ் வந்து அதானிய விழிஞ்சியம் போர்ட்ல ஆதரிச்சிருக்குது, அது பண்ணிருக்கு, இது பண்ணி, சரிடா எல்லாத்தையும் சேர்த்து விவாதிக்கலாம்டா, போடுங்கடா ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை அப்படின்னா, அதை போடுவதற்கு துப்பில்லாமல் இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை அமைத்ததற்கு காரணமே இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, எங்க பார்த்தாலும் நாங்க தான். இனிமே அமித்ஷா கூட நேற்று சொன்னாரு,
ம், ம்.
இனிமே 15 வருஷத்துக்கு அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு ஆட்சியை நாங்க வந்து நிறுவிட்டோம் அப்படி இப்படின்னு. இதுல இது பெரிய காமெடி என்னன்னா, இப்ப இவங்களே மைனாரிட்டி ஆட்சி தான். அசுர பலத்தோடு இருந்த உங்களை ஏற்கனவே மக்கள் அடித்து துவைத்து தள்ளி இருக்கிறாங்க கீழே.
ம், ம்.
அதையெல்லாம் மறந்து விட்டு இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம்.
ம்.
இதை இவர்கள் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி போட்டதுக்கு காரணமே இவர்களிடத்திலே வந்து பெரும்பான்மை இல்லை. ரெண்டாவது வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில இவருடைய நிலைப்பாடு சரியில்லைன்னு நிதிஷ்குமார் கொடுத்த இஃப்தார் விருந்தை பீகாரில் முஸ்லீம்கள் புறக்கணித்திருக்கிறார். சிராக் பாஸ்வானின் இஃப்தார் விருந்தை மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள்.
ம்.
ஜமியத்து உலமா ஹிந்த் புறக்கணித்திருக்கிறது.
ம், ம், ம்.
அப்போ இதே தான் வந்து நாயுடுக்கும் நடக்கும். நாயுடு வந்து ரொம்ப நாள் இப்படி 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 யோசிச்சுட்டு இருக்கிறார். ஸோ அரசியல் வேற மாதிரி போய்கிட்டு இருக்குது. இவங்க ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி போட்டதே இவரிடத்திலே அது பெரும்பான்மை இல்லை என்பதனால் தான்.
ம்.
இல்லைன்னா இந்நேரம் தூக்கி போட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. நசுக்கி போட்டு எதுக்கு ஒரு ஒரு பள்ளிவாசலா போய்கிட்டு ஒரே வக்ஃபு போர்டு அமெண்ட்மெண்ட் பில்லு போடு, அதிகாரத்தெல்லாம் கையில எடு, லோக்கல் கலெக்டர்லாம் சங்கியா மாத்து, சங்கி கலெக்டருங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அஜெண்டாவை கொடு, போய் இது வக்ஃபு ப்ராப்பர்ட்டியா இல்லையா அப்படின்னு டிசைட் பண்ற அத்தாரிட்டி வக்ஃபு போர்டு சேர்மனுக்கோ வக்ஃப் போர்டுக்கோ இல்லாம அந்த வக்ஃப் போர்டுக்கு ஒரு கலெக்டருக்கே கொடு, லோக்கல் கலெக்டருக்கே அந்த அத்தாரிட்டியை கொடு. அப்ப அதாவது அதே மாதிரி வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில் படி ட்ரிபுனலை மீறி வந்து நீங்க போய் ஹைகோர்ட்ல வந்து அப்பீல் போக முடியும் அப்படின்னு சட்டத்தை மாத்தி வை. எவனா இருந்தாலும் ட்ரிபுனலுக்கு வந்து ஒரு மதிப்பு இல்லாம போயிடும். அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து நீ அப்பீல்ல வந்து அதை பாத்துக்கலாம் அப்படின்னு மாத்தி வை. அதுக்கு இடையில வந்து வக்ஃபை பத்தி ஒரு மக்கள் மனத்துல வந்து ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு வரணுமா, இந்த மாதிரி எல்லாம் பேசு அப்படின்னு சொல்லி அரசே வந்து வக்ஃபுன்னா ஏதோ அவமான சின்ன மாதிரியும், அதாவது வக்ஃபுடைய அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இவங்க என்ன காட்டுறாங்கன்னா, இவரும் அப்படிதான் பேசினாரு. கிரண் ரிஜிஜுவும் பார்லிமெண்ட்ல பேசும்போது அதுதான் சொன்னாரு. நேரா போவாங்க, ஒரு இடத்த பார்ப்பாங்க, இது வக்ஃபு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. முதல்ல வக்ஃபு என்றால் என்ன, அதை பத்திலாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க ஒன்றிய அரசு அந்த பிஐபியில.
ம், ம்.
வக்ஃபுனா எப்படி கிளாசிஃபை ஆகும், வக்ஃபுல் இல்லானா என்ன, அல்லாவுக்காக வக்ஃபு பண்றதுனா என்ன, அந்த விளக்கம்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ வக்ஃபுக்கு என்று ஒரு தனி ரூல்ஸ் இருக்கு. வக்ஃபு சொத்துக்களை எப்படி வந்து முஸ்லீம்கள் அபகரிக்க கூடாது, வக்ஃபு சொத்துக்கள் வந்து யார் யாருக்கு போய் செல்ல வேண்டும், வக்ஃபு சொத்து யாருடையது அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு பொருள் வக்ஃபு அப்படின்ற கிளாசிபிகேஷனுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா, நான் ஒரு பொருளை வக்ஃபு பண்ணணும். வக்ஃப் அப்படின்னா அர்ப்பணிப்பது, என்டோன்மெண்ட், நான் அர்ப்பணிப்பது. வக்ஃபுடைய விரிவாக்கம் என்னன்னா, வக்ஃபுன் லில்லா, அல்லாவுக்காக, அதாவது கடவுளுக்காக முழுமையாக அதை அர்ப்பணிப்பது. நான் ஒரு பொருளை வந்து வக்ஃபு பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஊராமுட்டு தேங்காய் எடுத்துலாம் உடைக்க முடியாது, அது வக்ஃபாவே ஆகாது. அப்ப எந்த பொருள் எல்லாம் வக்ஃப் என்று முற்காலங்களில் அது முடிவு செய்யப்பட்டிருக்கிறதோ, இவங்க என்ன மாதிரி கொண்டு வராங்கன்னா, இஸ்லாமிய அரசர்கள் இருக்கும் பொழுது காலியா இருந்த நிலத்தை எல்லாம் புடிச்சு புடிச்சு வக்ஃபாக்கி விட்டாங்க, அப்படி அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கொண்டு வராங்க. ஸோ இதுதான் அடிப்படையில் பேசப்பட வேண்டிய விஷயம். அப்ப என்னன்னா, அடிப்படை என்ன அப்படின்னா, இன்னைக்கு நான் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு ராஜாவா இருக்கிறேன்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு நான் ராஜாவா இருக்கிற காரணத்தினாலேயே அன்கிளைம்டு லேண்ட் எல்லாம் போயிட்டு இதெல்லாம் நீ வக்ஃபா எடுத்துக்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஒரு நிலத்தை நான் ஒரு நிலத்தை, ஒரு சொத்தை அல்லது ஒரு பேனாவை கூட நான் வக்ஃபா தரணும் அப்படின்னு சொன்னான். இப்ப என் அரசவைக்கு உட்பட்டு அரசு கஜானாவே பேனாக்கள் இருக்குன்னு வைங்களேன், புரிஞ்சுக்கிற மாதிரி. இப்ப அந்த அரசு கஜானால இருக்கிற ஒரு 10 பேனாவை எடுத்து வக்ஃபா நான் தர முடியாது. ஏன் தர முடியாதுன்னா, அதுக்கான அதிகாரம் எனக்கு கிடையாது. ஏன்னா அது ஏன் பொருள் கிடையாது. அப்ப எது What is lawfully theirs, எது சட்டத்திற்குட்பட்ட அவர்களுடையதோ, நியாயமாக அவர்களுடையதோ, அவைகள் மட்டும்தான் வக்ஃபு செய்யப்பட முடியும்.
okay.
அப்ப வக்ஃபுடைய சட்டம் அது அப்படி இல்லைன்னா அது வக்ஃபாக கன்சிடர் ஆகாது. அப்ப எவைகளெல்லாம் தங்களுடைய சொத்து என்று தரப்பட்டதோ அவைகள் தான் இன்றைக்கு வக்ஃபாக இருக்கிறது. மேபி பேப்பர்ஸ் வந்து உங்ககிட்டயே கூட நீங்க பல ஆயிரம் ஏக்கர்களை நிர்வகிக்கக்கூடியவராக இருப்பீர்களே, ஆனால் உங்ககிட்டயே பேப்பர்ஸ் கொஞ்சம் முன்ன பின் ஆயிரும். அப்ப இப்ப அதை கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நல்லா கேட்டார் சட்டமன்றத்துல, அதை என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இன்னும் வக்ஃபுக்கான அதிகாரங்கள் விரிவடைய வேண்டும். மாறாக வக்ஃபு போர்டுடைய அதிகாரம் சுருக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடாது இல்லையா?
115 திருத்தங்கள் கொண்டு வரதா சொல்றாங்களே, 115 திருத்தங்கள் கொண்டு வரப்படுவதா சொல்றாங்க. இதுல காங்கிரஸ் வந்து எந்த அளவுக்கு இதை வலுவா வந்து எதிர்கொள்றாங்க? அடுத்து பார்லிமெண்ட்ல இன்னமும் குரல்களை வலுவதற்கான உங்க காங்கிரஸ் கட்சியில இருந்து என்ன செய்யலாம், அடுத்தடுத்த திட்டங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதற்கு தமிழ்நாட்டில் இதை பற்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதனால் தான் இன்னைக்கு இதை பற்றி தமிழ்நாட்டில் இதை விரிவாக பேசிக் கொண்டிருக்கிறோம். மற்றபடி இந்திய அளவில் பெரிய எதிர்ப்பை பதிய வைத்து தொடர்ந்து தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். பல இடங்களில் வந்து தலைவர் ராகுல் காந்தி தன்னுடைய எதிர்ப்பை ஆரம்ப நேரம் முதலே தன்னுடைய ட்விட்டரில் இருந்தும் பாராளுமன்ற உரைகளிலும் இதை எதிர்த்துக் கொண்டிருக்கிறார். ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியாக இருக்கிறதுனால கருத்துக்கள் தெரிவிப்பது அந்த சூழ்நிலையில அது சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் அடுத்த கட்ட நகர்வுகள் பாராளுமன்றத்தில் வைக்கப்படும் பொழுது மிக உறுதியாக தலைவர் ராகுல் காந்தி, ஜனநாயக் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடிய, ஜனநாயகத்தின் பாதுகாவலராக மக்களால் இன்றைக்கு பார்க்கப்படக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி நிச்சயமாக இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வலுவான எதிர்ப்பை பதிய வைப்பார். பதிய வைத்துக் கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு பரபரப்பு ஏற்பட்டிருப்பதற்கான காரணம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அதற்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதனால அது இவ்வளவு விரிவாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஓகே, இது வந்து வக்பு வாரிய சட்டம் திருத்தம் என்பது அது உள்நோக்கம் கொண்டதுங்கிறத கடுமையான முன்னுதாரணம் கூட முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.